Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே ஆங்கில மருந்தகம் வைத்து மருத்துவம் பார்த்த போலி மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். திருக்கோவிலூர் அருகே உள்ள திருப்பாலப்பந்தல் மற்றும் செட்டித்தாங்கல் பகுதியில் ஆங்கில மருந்தகம் வைத்து மருத்துவம் பார்ப்பதாக Kallakurichi மாவட்ட இணை இயக்குநருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவ அலுவலர் திருப்பாலப்பந்தல் கிராமத்தில் உள்ள மருந்தகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருந்தகத்தின் பின்பகுதியில் அறை அமைத்து நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்தது தெரிய வந்தது. இதனையடுத்து வட்டார மருத்துவ அலுவலர் சுரேஷ் போலி மருத்துவர் இளையராஜாவை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி மருத்துவர் இளையராஜாவை கைது செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.